வணக்கம், நான் மனைவி பங்கிராஜ், மணப்பாறையிலேருந்து. நான் ஒரு சமீபத்திலேருந்து ஒரு கெபி ஒன்று பண்ணேன். அதை பற்றியான ஒரு சுருக்கத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறதுக்காண்டி இந்த வீடியோ. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர். இலுப்பூர்லேருந்து 5வது கிலோமீட்டர் வந்து பிலிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அது பக்கத்தில் வந்து வெள்ளை மரியாள் அவங்களுடைய கல்லறை இன்றைக்கி அதை ஆலயமாக கட்டியிருக்காங்க. அதுக்கு தான் அந்த கெவி. அந்த அம்மாவோட வரலாறு கேள்விப்பட்டப்போ ராணி மங்கம்மாள் காலத்தில் வந்து அந்த அம்மா அந்த ஏரியாவில் வாழ்ந்திருக்காங்க. அந்த ஏரியாவில் இருந்துக்கிட்டு வந்து ரொம்ப பின்தங்கிய மக்களுக்கு வந்து பல்வேறு வகையில் வந்து அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. அதே சமயத்தில் இயேசுவை பற்றியான நற்செய்தியும் போதிச்சிருக்காங்க. அப்படி ஒரு டைமில் வந்து அந்த இலுப்பூர்லேருந்து அந்த 5வது கிலோமீட்டர் போயிட்டுருக்கப்போ ராணி மங்கம்மாவோட குதிரைப்படை வீரர்கள் அந்த வழியில் வந்ததாகவும், இந்த அம்மா வந்து வெளிநாட்டுக்கார பொண்ணு, சின்ன வயசு, அவங்கள பார்த்தையும் அவங்களுடைய அழகுல மயங்கி அவங்கள வந்து ஒரு தவறான நோக்கத்தோடு அணுகிறதுக்காண்டி பின்தொடர்ந்துருக்காங்க. இவங்க அந்த குதிரை சவுண்டு கேட்டதையுமே பார்த்து திரும்பி பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்த பின்னாடி வந்து இவங்களுடைய நோக்கம் சரியில்லை, நம்மளை ஏதோ தவறான நோக்கத்தில் அணுகிறான்னு பயந்து அந்த அம்மா வந்து கடவுளை வேண்டிகிட்டு வந்து பக்கத்தில் வந்து பள்ளத்தில் குதிச்சிருக்காங்க. அங்கே பக்கத்தில் கத்தாழை, கள்ளி, இந்த மாதிரி பெரிய புதர். இவங்களும் அந்த குதிரை வீரர்களும் அதை வந்து சுற்றி சுற்றி வந்திருக்காங்க. அது வந்து எங்கே இருக்கா அந்த அம்மா அப்படின்னு. அப்போ சுற்றி வரப்போ அவங்களுக்கெல்லாம் கண் மங்கியிருக்கு. பார்வையிலேருந்து வர வர நம்ம கண் மங்கி பார்வை குறைஞ்சிட்டே போகிறத பார்த்து அவங்க பயந்துட்டாங்க. பயந்துட்டு வந்து ரிட்டன் வரவுமே திருப்பி அவங்க பார்வை நல்லா வந்துருச்சான். ஆனால் இந்த அம்மா வந்து உள்ளே கத்தாழை புதரில் குளிச்சு வெளியே வர முடியாமல் அப்படியே ரத்தம்லாம் கொட்டி அப்படியே இறந்துட்டாங்க. இறந்த முன்னாடி அன்றைக்கு இரவில் வந்து பக்கத்தில் பிள்ளிப்பட்டியில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட போய் கனவுல வந்து இந்த மாதிரி நான் இறந்துட்டேன் இந்த இடத்துல, அந்த இடத்துல வந்து பாருங்கள், என்னை எடுத்து அதே இடத்துல அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கனவுல சொன்னதாகவும், அவங்கெல்லாம் போய் இலுப்பூரில் இருக்க கிறிஸ்தவ மக்கள்கிட்டையும் சொல்லி அவங்கெல்லாம் வந்து எல்லோரும் வந்து பார்த்தப்போ அந்த மாதிரி இறந்து கிடந்திருக்காங்க. ஆனால் முகம் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கத்தாழை பூ மாதிரி அப்படியே அப்படியே ரொம்ப அழகாக இருந்ததாம். அந்த அம்மா எடுத்து அந்த இடத்துல எல்லோரும் சேர்ந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த குதிரை வீரர்கள் அடுத்த நாள் இது என்னாச்சு, நமக்கு இப்படிலாம் நம்ம தப்பாக போனோம், அதுக்கப்புறம் கண்ணு தெரியாமல் போச்சு, திருப்ப மீண்டு வந்துச்சு, என்னென்னு பார்க்கலான்னு திரும்ப வந்திருக்காங்க. வந்து பார்த்த முன்னாடி இவங்க அடக்கம் பண்ணதை பார்த்துட்டு இவங்க இறங்கி அவங்கள்ட்ட எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டு, நாங்கள் தான் வந்தோம், இப்படி தப்பாக நோக்கத்தில் வந்தோம், இந்த மாதிரி ஆச்சுன்னு அவங்க தான் அந்த கண் தெரியாமல் போனதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு அவங்களும் சேர்ந்து அந்த அம்மாவோட இருந்து அடக்கம் பண்ணி அவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை அப்படியே தொடர்ந்து எல்லாரும் நிறைய பேருக்கு அந்த அம்மா இருந்து செய்த நல்ல காரியங்கள்லாம் இப்போ அந்த அம்மா மேலே நினச்சிட்டு வந்து வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடந்துகிட்ருக்கு இன்ற வரைக்கும். குழந்தை பாக்கியத்துலேருந்து, பொருளாதாரத்துலேருந்து, அவங்களுக்கு வரன் அமையிறதுலேருந்து, எல்லா கடன் பிரச்சனைலேருந்து எல்லாமே இப்போ சுகமாயிட்டிருக்கு அப்படிங்கிறது அந்த அம்மாவோட திருத்தலம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. இந்த நிலையில் வந்து எனக்கு தெரிந்த ரொம்ப வேண்டிய நண்ப ஃபாதர் ஒருத்தர், ஃபாதர் யூஜியன் அடிகளார், அங்கே வந்து இலுப்பூர் பங்கு தந்தையாக போயிருந்திருக்காங்க. எனக்கு போனது கூட தெரியாது. ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க, அந்த வெள்ளை மரியம்மா கோயில் வந்து கேள்விப்பட்டீங்களான்னாரு. ஆமாம் ஃபாதர்னு, நான் சின்ன வயசுலேயே நானும் போயிருக்கேன், அதெல்லாம் பொங்கல்லாம் வைக்க போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாங்க ஒரு தடவை பாருங்கள், நிறையா மக்கள் வர்றாங்க, அவங்களுக்கு அவங்களாம் வந்து தங்கணும், மக்களுக்கும் வசதி பண்ணி கொடுப்போம், அந்த அம்மாவுக்கும் ஏதாவது ஒரு கெபி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் பரவாயில்லன்னு பார்த்தேன், வந்து ஆலோசனை விடுங்க பாருங்கன்னு சொல்லியிருந்தார். அதனால் போயிருந்தோம்.
போய் பார்த்த முன்னாடி வந்து ஒரு ஆலமரம், பெரிய ஆலமரம், ஆலமரத்துக்கு என்ன இடையில வந்து அந்த அம்மா அந்த காலத்துல செஞ்ச ஒரு சிலை துருவம் வச்சுருக்காங்க. இலையெல்லாம் அந்த மரம்லாம் நெருக்கியிருக்கும். அந்த இடம் தான் என்கிட்ட காமிச்சது. இப்போ இந்த இடத்த என்ன பண்ணலாம், இந்த அம்மாவுக்குன்னு ஏதாவது ஒரு சிம்பிளாக வந்து ஏதாவது பண்ணி காமிங்க அப்படின்னாரு. நான் ஒரு சரிப்பா வரைஞ்சுட்டு நான் 2 நாளில் ஒரு படம் வரைஞ்சி அனுப்பிச்சேன். அந்த படத்தை கூட அவங்க ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. கத்தாழையெல்லாம் இருக்க மாதிரி, அதில் பூ பூத்துருக்க மாதிரி, பூவில் வந்து அந்த அம்மா இருக்கிற மாதிரி, ஏன்னா அதான ஸ்டோரி, பூவில் அந்த அம்மா உள்ளே இருக்க மாதிரி வரைஞ்சி காமிச்சேன். ஃபாதர் அதை பார்த்துட்டு பரவாயில்ல, இது வந்து நம்ம ஸ்டோரியை சொல்ல வேண்டிய இல்லையாட்டிருக்கு, நீ சீர்க்க மாடலை பார்த்தா ஸ்டோரி அதுலேயே வந்துடுது, ரொம்ப நல்லா இருக்குது, இதை நீங்களே வந்து செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னாரு. நான் வந்து இப்போ எனக்கு சீசன், ஸ்விம்மிங் பூல் சீசன் அந்த மாதிரி நான் வர முடியாது ஃபாதர், நான் வேறு ஆள் வச்சு நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு. சரி எப்படியும் நீங்கள் இருந்து முன்னாடி செஞ்சு கொடுங்கனாரு. நான் வேறு 2 பேர்த்த ஒரு ஆள்த்த வச்சு 2 பேரை கேட்டு பார்த்தேன். ஒருத்தர் வந்தார். இப்போ பார்த்துட்டு அங்கே இட வசதி தங்குறதுக்கோ அங்கே சாப்பாட்டு வசதி இல்லை. அதனால் அவரும் அந்த இடத்துல வந்து தங்கி நீங்கள் சொல்கிற டிசைன்லாம் அவ்வளோ நாளில் பண்ண முடியாது சார் அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் வேறு வழி இல்லை, முடியாதுன்னு ஒரு செய்கிற வேலையை வந்து நான் என்றைக்கும் விட்டது கிடையாது. சேலஞ்சாகவே நான் செய்யக்கூடிய டைப்பு தெரியும் உங்களுக்கெல்லாம். நானே செய்ய முடிவு பண்ணிட்டேன். நான் சீசன் முடிஞ்ச முன்னாடி ஜூன் மாதத்தில் வந்து திருப்பி அதை வேலையை ஆரம்பித்தோம். அந்த ஆரம்பத்துலேருந்து நான் என்னென்ன பண்ணேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை. தெர்மாக்கோலில் ஆரம்பித்து மாடல் செஞ்சு ஒரு 25 இலை வர்ற மாதிரி ஒரு 3 விதமான டைப்பில் 23 இலை ஏற்பாடு பண்ணேன். அப்புறம் அது மேலே இருக்க கத்தாழைப்பூ, அதுக்கெல்லாம் கம்பியெல்லாம் பாட்டு அந்த கம்பியெல்லாம் எப்படி வெல்டு அடித்தோம் எல்லாம் நாங்களே தான் பண்ணோம். இலையெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே இருக்க போது உடஞ்சி போயிருமே, இதெல்லாம் சேஃப்டியாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லியிருந்தார். மொதல் ஃபைபரில் செய்யலாம் கூட முடிவு பண்ணோம். ஃபைபரு மழை வெயில் கொஞ்சம் நாளில் அது இத்து போயிடும், உடஞ்சி போயிருமே, சரி சிமெண்ட்லேயே காங்கிரீட்லேயே பண்ணிடுவோம், அப்போ தான் அதுக்கு லைஃபு இருக்கும் அப்படின்ட்டு காங்கிரீட்டில் தான் ரொம்ப சிரமம் எடுத்து ரொம்ப அற்புதமாக வந்தது. திண்டுக்கல் மாரம்பாடிக்கு வந்து தேர் செய்கிற கூட அவ்வளோ பெரிய தேர் 26 அடி உயரத்தில் செஞ்சிருந்தேன். அதை கூட அங்கே போய் செய்ய முடியாதுன்னு தான் இங்கேயே செஞ்சு ஒரு 3 பார்ட்டாக செஞ்சு இங்கேருந்து கொண்டு போய் நாங்கள் ஃபிட் பண்ணோம். அது மாதிரி அந்த ஐடியா வந்தது எனக்கு டக்குன்னு வந்து அங்கே போய் செய்ய முடியாததுனால இங்கே வீட்லேயே, எங்கள் வீட்லேயே பக்கத்தில் இடத்த ஏற்பாடு பண்ணி இங்கேயே 25 இலையும் காங்கிரீட்டு கம்பி அதெல்லாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வலையெல்லாம் வச்சு பண்ணி அந்த பூ மட்டும் வந்து ஒரு 200 கிலோ தான் வரும்னு நினச்சி நாங்கள் ஏற்பாடு பண்ணி செஞ்சோம். அது எனக்கு தூக்கி பார்க்க முடியல. ஆனால் ஏற்றுறப்ப தான் தெரிஞ்சது கம்பியோட எல்லாம் வளைஞ்சு போய், அதை கூட நீங்கள் படத்தில் பார்க்கலாம். அது கிட்டத்தட்ட 500 கிலோ வந்திருக்க மாட்டிருக்கு. முக்கால்வாசி பூ கால்வாசி பூ ஸ்பாட்டில் தான் போய் பண்ணேன். இங்கே அந்த பூவும் 25 இலை மட்டுமே இங்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு செஞ்சதுக்கு. செஞ்சு தண்ணியிலே ஊற போட்டு ஒரு வாரமாக எல்லாம் ஏற்றிட்டு போய் அங்கே ஒரு 20 10 15 நாள் இருக்கும். டெய்லி போயிட்டு போயிட்டு தான் வந்தேன். நைட்டு 9 மணி 10 மணியெல்லாம் செய்வோம். அவர் யூஜின் வந்து ஃபுல்லாகவே எங்களோட சப்போர்ட் பண்ணி கூடவே இருந்தார். அங்கே நைட்டு 10 மணி இருந்தாலும் எங்களோட தான் இருப்பார். ரொம்ப சிரமமான வேலை, இப்படி முடிக்க போகிற பயம் இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அது அமைஞ்சதுக்கு காரணம் வந்து உண்மையிலேயே இந்த வெள்ளை மரியாளோட அனுகூலம், அவங்களுடைய ஆசிரியர், அவங்களுடைய பிளஸ்ஸிங் இதில் இருக்குங்கிறது எனக்கு ஓன்லேயே உணர்ந்தேன். எங்கெல்லாம் நான் ரொம்ப தொய்வாகணும் அப்போல்லாம் டக்குன்னு எளிமையாக ஐடியா வரும், டக்குன்னு அதை முடிச்சிருவோம். எனக்கு இந்த வேலை செய்யறதுக்கு வந்து சொந்தக்காரர் தான் எங்களுக்கு சிற்பி செல்வம், எங்களுடைய மாமா பையன் அவர் கொத்தனார், அவர் ஒரு செல்வம். இன்னொருத்தர் நண்பர் வந்து சென்ட்ரிங்க வந்து ஆறுமுகம் கொத்தனார் வந்து சித்தாள். இவங்களை வச்சுக்கிட்டு தான் வந்து நான் பண்ணேன். ரொம்ப அற்புதமாக டைம் பார்க்காம ஒர்க் பண்ணாங்க அவங்கெல்லாம். அதனால் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும் எத்தனை மணிக்கு முடிக்கிறோம்னு தெரியாது. 10 மணியாக இருந்தாலும் இங்கேருந்து உட்காந்து தான் செய்வோம். இது ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. அந்த இதை மொதல் ஏற்றிட்டு போகிறப்போ வந்து இந்த பூவை ஏற்றுறப்போ அந்த பைப்பெல்லாம் உடஞ்சிது, தூக்கிட்டு இருக்கப்போ உடஞ்சிது. அதெல்லாம் செஞ்சு கொடுத்தவர் வந்து ரசீத் பாய். பாதியில் உடஞ்சப்போ அவர் டக்குன்னு வந்து ஒரு ஐடியா பண்ணி நாங்கள் எக்ஸ்ட்ரா 2 பைப்பை தூக்கி போட்டு அதை அங்கே இருக்க லேடிஸ்லாம் அத்தனை பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அப்படி ஹெல்ப் பண்ணாலும் அந்த இல்லாட்டி அங்கேயே உடஞ்சிருக்கும், ஆளுக்கு மேலே பாதிப்பு இருந்திருக்கும். அதை அழகாக கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சிச்சு. இதெல்லாம் எல்லாமே அற்புதமாக இருந்தது. அந்த டயத்தில் வந்து அங்கே 2 பைப்பு கலந்து தூக்கி பிடிக்கலன்னா அது உடஞ்சி எல்லாத்துக்குமே விழுந்திருக்கும். அப்படி வந்து நிறைய சம்பவங்கள். நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்போம், பெயிண்ட் பண்ணிக்குவோம், திடீர்னு மழை வேகமாக வரும். அந்த மழையெல்லாம் வந்து பட்டுன்னு வந்து நின்றுக்கிறோம். அந்த இடத்துல மட்டும் எல்லாம் மரங்கள் இருக்கிறனால மறைஞ்சு அது எதுவுமே பாதிக்கலை. ஆக பாதிப்பு நிறையா வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் எதுவுமே பாதிப்பாகலை. அந்த மேலே தூக்கி வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த சிரமம் அதெல்லாம் காமிச்சிருப்போம். அந்த ஜேசிபி வழியாக பண்ணோம், காசு கொஞ்சம் கம்மியாக இருக்குமேனு ரொம்ப சிரமப்பட்டு மேலே உட்காராமல் அந்த ஹைட்டு தூக்கம் இல்லை, மரம் இடிச்சுது. அதெல்லாம் என்ன பண்ண போகிறோமோ பயந்தான். இருந்தாலும் நைட்டு 10 மணியாக இருந்தாலும் அதை முடித்தோம். அது முடிச்சதெல்லாம் நிறைவாக முடிஞ்சது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பயந்து போய் என்ன பண்ண போகிறோம் பயந்து பயந்து எல்லாமே எளிமையாக முடிஞ்சது. உண்மையிலேயே அது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடமா தான் அதை நான் பார்க்குறேன். பெயிண்டிங்க்கு வந்து நமக்கு வந்து ஜெயசீலன் ஒருத்தர் நண்பர் ஹெல்ப் பண்ணார். எல்லாத்துலேயும் நான் கூட இருந்தாகணும், ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா. அதனால் எல்லா வேலையிலையும் நான் தான் ஆரம்பிச்சு வைப்பேன், அவங்க தொடருவாங்க. ஏன்னா என்னை பார்த்து பார்த்து அவங்களும் செஞ்சாங்க. ஆனால் எல்லோரும் கூட்டாக சேர்ந்து இந்த வேலையை வந்து முடியாதுங்கிற வேலையை முடியுங்கிற அளவுக்கு இந்த வெள்ளை மரியாளுடைய பிளஸ்ஸிங், நம்ம ஜீசஸோட பிளஸ்ஸிங்கோட இது அற்புதமாக அமைஞ்சது. உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபாதருக்கு இந்த நேரத்தில் நன்றி. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காண்டி ஃபாதரோட சந்தேகத்தை எழுப்பினார். காட்டுக்குள்ளே இருக்குது, இதை என்ன எப்படி பாதுகாக்க போகிறோம் தெரியலன்னு பயந்தார். உடனே நான் ஏறி காமிச்சேன். அந்த படமும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்காகவே மேலே ஒவ்வொரு பூலையும் வந்து ஒரு ஆள் ஏறி நிற்க முடியும். 70 கிலோ 80 கிலோ ஆள் தான் ஒவ்வொரு இலையிலையும் நான் ஏறி மிதித்து காமிச்சிருக்கேன், நின்று காமிச்சிருக்கேன். அது சிறப்பாக முடிஞ்சிருக்கு.
இந்த நினைவகத்தை வடிவமைத்த பங்கிராஸ் அவர்களுக்கு, பங்கிராஸ் ஒரு தடவை அழைத்து இந்த மாதிரி ரெண்டு மூணு கேள்வியெல்லாம் கட்டணம் வாங்கன்னு சொன்னேன், வந்தாரு. வந்த பிறகு நான் அவர்கிட்ட கதை சொன்னேன். நம்ம அந்த கள்ளிக்குள்ள புகுந்து இறந்துட்டதாக ஒரு வரலாறு ஓரல் ட்ரெடிஷன் இருக்கு, அதுக்கு தக்க அப்படின்னு சொல்லிட்டு 2-3 கல்லியெல்லாம் எடுத்து காட்டி அவர்கிட்ட சொன்னா அவர் போனாரு. கையிலே டிராயிங்லாம் வரைச்சி அனுப்புனாரு. ரொம்ப ஆப்டா இருந்தது. அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அவங்க வீட்டையே பெரிய அரங்கமாக மாற்றி அதை அங்கேயே எல்லாமே வடிவமைத்து இங்கே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி நல்ல பக்காவா செய்யல. அவரோட துணை நின்றவர் மரியராஜ் அவருடைய குழுவினருக்கு வந்திருக்கிறாங்க. எல்லோரையும் நன்றியோடு பார்க்கிறோம். பங்கிராச நன்றியோடு நாங்கள் நினைக்கிறோம். அதனால அவருடைய உழைப்பு, அவருடைய நுண்மதி, அவருடைய திறமைகள் எல்லாம் அதில் இருக்கிறது.
ஒவ்வொரு மாதத்துலேயும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அங்கே வந்து எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணுறாங்க. வருஷத்தில் வந்து அந்த தவக்காலத்தில் வந்து 5வது ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கே சிறப்பாக குருத்து ஞாயிறு வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. எல்லோரும் வேண்டுதல் வச்சு வந்துட்டுருக்காங்க. பல ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க அந்த நாளில். நீங்களும் இந்த இடத்த ஒரு தடவை வந்து பார்க்கணும். இலுப்பூர்லேருந்து வடக்கு பக்கமாக 5 கிலோமீட்ரு பிள்ளிப்பட்டின்னு வெள்ளை மரியாள் கோயில்னாவே பஸ்ஸும் போகுது. ஒரு முறை வந்து பாருங்கள். எல்லோரும் வரணும், அதை தரிசிட்டு போகணுன்னு வேண்டிக்கிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த ஃபாதருக்கு நன்றி சொல்லி எல்லாருக்கும் நன்றி சொல்லி இதை முடிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். நன்றி.